என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் நாமக்கல் வாஸ்து முருகேசன். அதாவது இன்றைய நாள் தலைப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா, நம்மளது வீட்டில் வந்து பூஜை அறை எந்த பாகத்தில் வைக்கலாம், நமது வீட்டில் வந்து பூஜை அறை எந்த பாகத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய நாள் பார்ப்போம். அதாவது இன்றைய காலகட்டத்தில் வீடு கட்டுறவங்க பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டு உரிமையாளர்கள் வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் வந்து பூஜை அறை அப்படின்னு எடுத்து ஏதோ ஒரு பாகத்தில், எந்த இடமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பாகத்தில் வந்து அவங்க இஷ்டத்துக்கு பூஜை அறையாக வச்சு வழிபாடு செய்கிறாங்க. இது வந்து ஒரு தவறு ஆகும். அப்படின்னால வந்து எப்போவுமே நம்ம வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தெய்வத்துக்கு வீட்டில் வந்து தெய்வ சக்தி நிலைக்கணும். தெய்வம் வந்து நம்ம தெய்வத்தினுடைய சக்தி நிலைக்கணும். நம்ம வீட்டில் தெய்வம் குடியிருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். நம்ம அந்த வீட்டில் வாழ்கிறவங்க வாழ்வும் நல்லாயிருக்கும், எல்லாத்துக்கும் சுகத்தை கொடுக்கும், நன்மையை கொடுக்கும். அப்படின்னால வந்து நம்ம வீடு கட்டும்போது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பூஜை அறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு அதாவது ஒரு சில பாகம், அதுக்குன்னு தெய்வ பாகம்னு ஒரு பாகம் இருக்குது. அந்த பாகம் பார்த்தா நம்ம வந்து நம்மளுக்கு வந்து பூஜை அறை வைக்கணும். அதாவது நம்ம வீட்டை வந்து 9 பாகமாக பிரிக்கணும். நம்ம வீட்டை வந்து வீடு கட்டுறோம் அல்லது நம்ம ஏற்கனவே வீடு கட்டிகிட்டு இருக்க, கட்டி முடிஞ்ச வீடாக இருந்தாலும் சரி, இப்போ கட்டிகிட்டு இருக்கிற வீடாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டை வந்து 9 பாகமாக பிரிக்கணும். அந்த 9 பாகமாக பிரித்து அதில் வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதில் பார்த்தீங்கன்னா கிழக்கு இந்திர பாகம்னு வரும், அக்னி பாகம்னு வரும், தெற்கு யம பாகம்னு வரும், நிருதி பாகம்னு வரும், மேற்கு வர்ண பாகம்னு வரும், வாயு பாகம்னு வரும், வடக்கு குபேர பாகம்னு வரும், ஈசானிய பாகம்னு வரும். இந்த மாதிரி வந்து மத்திய பாகம் வந்து பிரம்ம பாகம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நமது வீட்டை வந்து 9 பாகமாக பிரிக்கணும். அந்த 9 பாகமாக பிரித்து நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால், அதில் தெய்வ சம்பந்தப்பட்ட பாகங்கள் நம்ம எடுத்து பார்த்தோம்னா கன்னி பாகம். அந்த கன்னி பாகத்தில் வந்து நம்மளுக்கு பூஜை அறை அமைக்கலாம். கன்னி பாகம் அது வந்து அது தெய்வ சக்தி நிறைஞ்ச இடம். அந்த இடத்துல வந்து நம்ம பூஜை அறை அமைக்கலாம். அதுக்கடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஈசானிய பாகம், சிவனுடைய பாகம்னு சொல்கிறது. ஈசன், அதாவது வந்து ஈசானியம்னு சொன்னாலே சிவனுடைய அதாவது சிவன் ஈசன் பாகம்னு அர்த்தம். அந்த பாகத்தில் நம்ம வந்து எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பூஜை அறை அமைக்கலாம். அதுக்கடுத்து வடக்கு குபேர பாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த வடக்கு குபேர பாகத்தில் நம்ம வந்து நம்மளுக்கு எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூஜை அறை அமைக்கலாம். அதுக்கடுத்து கிழக்கு இந்திர பாகம்னு சொல்கிறது. இந்த இந்திர பாகத்தில் வந்து நம்மளுக்கு வந்து பூஜை அறை அமைக்கலாம். இந்த மாதிரி இது தெய்வ சம்பந்தப்பட்ட பாகம்னு சொல்லலாம். இந்த பாகத்தில் நம்மளுக்கு வந்து நம்ம பூஜை அறை அமைக்கும்போது அந்த வீட்டில் வந்து தெய்வ சக்தி குடியிருக்கும், தெய்வம் குடியிருக்கும், தெய்வ சக்தி வியாபித்திருக்கும், தெய்வத்தினுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து சுகத்தை கொடுக்கும், நலனை கொடுக்கும், நல்ல நன்மையே கொடுக்கும். அப்படின்னால இந்த பாகத்தில் வந்து பூஜை அறை வைப்பது மிகவும் சிறப்பு. அதுக்கடுத்து மற்ற பாகத்தில் வந்து பூஜை அறை அமைப்பது வந்து அவ்வளவு சிறப்பு இல்லை. அப்படின்னால நீங்கள் இந்த பாகத்தில் இந்த பாகத்தில் பூஜை அறை அமைத்து நீங்கள் வாழ்வாங்கு வாழ உங்களை வந்து வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம்.